சைட்லேருந்து எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். யூடியூப் தான் ஏதோ சம்திங் தெரியல என்னன்ட்டு. என்னமோ கிரிக்கெட்ல. சரி, கமெண்ட் போட முடிஞ்சவங்க போடுங்க. இல்லை நான் லைவ் முடிச்சதும் செக் பண்ணுறேன் ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு. கப்பின் பண்ண மாதிரி ஒரே டெடியை ஏழு பேருக்கு கொடுத்துருக்க. ஆ மணி ஹாய். சாப்பிட்டேங்க புருஷோத்தமன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜ்வேல் ஹாய். ம், கில்லாடியா அக்கா நம்பர் எயித்து கேர்ள் ஃப்ரெண்டை இன்ட்ரோ கொடுக்குறேன். அடப்பாவி. குணா ஹாய். தெலுங்கு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நம்பர் கொடுக்க முடியாது. டெய்லி லைவ் வருவீங்களா? ஆமாம், டெய்லி லைவ் போடுவேன். Morning ten thirty, evening seven o'clock. Live time தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். Morning ten thirty, evening seven o'clock. ரெண்டு லைவ் இருக்குது டெய்லி. வந்துடுங்க மறக்காமல். தெரியல வினோத், என்னன்னு தெரியல. நான் செக் பண்ணுறேன். ரிப்ளை தான் வாங்க முடியும். ஹாய் வெளியே கூட்டிட்டு போகிற லெவலுக்கு செட் பண்ண முடியாது. கனி ஹாய். Thank you mass mini, ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி. மாமா ஹாய். பாய் பாய்ங்க மாஸ் மினி கோலம். அப்பப்ப லைவ் வர மாட்டீங்க, வாங்க ஓகேவா ரெகுலரா. Venky hi. Good morning Eswar. Murugesan. ஆனா இது மட்டும் உண்மை. இப்போ வேற கல்யாணம் பண்ணிட்டா. அப்படியா? சரி விடு, ஃபீல் பண்ணாத விடு மாசிலாமணி. எஸ் குமரக்கோட்டம். ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. கனி சென்னைங்க. லயா வந்து அஜுவோட ஃபேக் ஐடியா? நான் அஜு அண்ணா தங்கச்சி. ஓகே, லைவ் டைம் சொன்னதுக்கு தான் ஓகேங்க. அழகான நட்சத்திரங்கள் அசிங்கமாக கமெண்ட் போடுறாங்க. அதெல்லாம் போடதான் செய்வானுங்க அவனுங்க. அவனுக்கு அறிவில்லை வினோத், என்ன பண்றது? ஒரு செகண்ட் போதும்னு சொல்றீங்க. நான் அதுக்கெல்லாம் கவலைப்படல. த்ரிஷா இல்லைன்னா நயன்தாரா, அவ்வளவுதான். நயன்தாரா இல்லைன்னா நமிதாவா? நீங்க லவ் மேரிடா? இல்லைங்க, அரேஞ்ச் மேரேஜ் தாங்க. எனக்கே உன்னைய பார்க்கணும் போல இருக்கே. ஆமா, யாருயா நீ? எனக்கே பார்க்கணும் போல இருக்கு ராஜேஷ். ஏய், எத்தனை பேர் லவ் பண்ணா பிச்சு பிச்சு. ம் ம். நீ பண்ணிருப்ப பத்து பேரு. நான் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் லவ் பண்றேன். பண்ணேன், பண்ணுவேன். யாரா அது? அஜு அண்ணா நான் போறேன். ஏகே அஃபிஷியல் விஷ் பண்ணுங்க.
ஆனந்த் ஆனந்தகுமாரா? Anandakumar, wish you many more happy returns of the day. முருகப்பெருமான் அருளால் நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும், உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும், வாழ்க்கையில் மென்மேலும் வளரணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். ஆனந்தகுமார். நமிதா ஆன்ட்டி ஆயிடுச்சே. த்ரிஷா மட்டும் என்ன மேரேஜ் ஆகல, அவ்வளோதான். ஓயாயா ஒன் செகண்டு டீ கூட வராது. ஹாய் சேச்சி. ஹாய்ங்க. சும்மா உண்மையாவா? உண்மையா நம்பலாம், வாய்ப்பே இல்லை. லவ் பண்ணிட்டு இந்த சுத்திட்டு அதெல்லாம் ரொம்ப பயங்க. அதெல்லாம் நம்மளுக்கு அதுக்கு வாய்ப்பும் இல்லை, அதுக்கான டைமும் இல்லை. படிக்காதீங்க. ஆ சரிங்க, இக்னோர் பண்றேங்க. அழகான நட்சத்திரங்கள், லவ்லி ஸ்டார்ஸ், நன்றிங்க. பிரமோத் ஹாய், வணக்கம். சாம்வேல் தூங்க போறேன். ஓகே தூங்குங்க போங்க. கிங் காப்பி நண்பா, நோயா வேற லைவ்லாம் வரும். ஆ சைட்டு க்ரஷ்லாம் இருந்திருக்கு. க்ரஷ்லாம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் இருந்திருக்கு. Okay bye Vinod. Bye Vinod. Evening seven o'clock live இருக்கு, வந்துருங்க. இட்லின்னு சொன்னாங்க, சட்னி கூட நம்ப. மஞ்சு எனக்காக வரியா? மதியம் மஞ்சு அக்கா லைவ் போகணும். பிரமோத் ஹாய். புதுசாக வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லிட்டேன். எனக்காக ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ம் ஓகே கண்டிப்பா. Okay Vinod. Nineteen ninety two ஹாய்ங்க. அழகுதுரை.